வணக்கம் மக்களே. Saturday Bigg Boss VJS entry வேற லெவலில் ரோஸ்ட் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்த்து ஏமாந்தவங்களா நீங்கள்? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயுமே வீக்கெண்டில் காத்திருந்தோம்னா பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே இருக்கிறவங்க என்ன தப்பு பண்ணாலையும் வீக்கெண்டில் என் தலைவர் வருவாருப்பா, வந்து வேற லெவலில் ரோஸ்ட் பண்ணுவார், ஏன்டா இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்த்து ஏமாந்து போனவன் தான் நான். உங்களில் ஒருத்தர். என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, வேற லெவலில் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஸ்லோவாக அப்படியே போயிட்டு இருந்தார். ஒவ்வொருத்தரையும் உங்களோட இன்ட்ரோ சொல்லுங்க அப்படி அப்படியே பேசிகிட்டே இருந்தார். ஸ்லோவாக போன மாதிரியே இருந்தது. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் வீக் அப்படிங்கிறதுனால ஸ்லோவாக போகிறாரு என்னமோ, அடுத்ததுன்னு ஒவ்வொருத்தரையும் பயங்கரமாக வேற லெவலில் வச்சு செய்ய போகிறாரு அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஏன் எதிர்பார்த்தேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு விஷயத்துல நந்தினி வெக்ஸ் ஆகி போன ரீசனை பேசி, இல்லை பாரு வந்து நடந்துக்கிட்ட விதமாக இருக்கட்டும், இல்லை நம்ம எஃப்ஜே வந்து வெட்டுருவேன் அப்படின்னு சொன்னது. இப்போ போன எபிசோட்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுத்துருவோம், எல்லோ கார்டு கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு ஆஃபர்லாம் இருந்தது. அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. எஃப்ஜே பண்ணினதெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் பொதுவாக குழந்தைகள்லேருந்து எல்லாருமே பார்க்கக்கூடிய இந்த ஷோவை வந்து எஃப்ஜே இப்படி பேசியிருக்கிறதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் சாட்டர்டேல பேசுவார். மேபி சண்டேல பேசுவாரா என்னன்னு தெரில. நான் பேசுவாருன்னு நம்பிக்கையில தான் நானுமே இருக்கேன். அப்படி பெருசாக பேசுவாருன்னு நம்பினேன். மற்ற கம்ரீதனாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு மாதிரி அவர் வந்து கம்ரீதன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவாகர் அவர்களை வந்து பாடி ஷேமிங் பண்ணது அது இது எல்லாமே பயங்கர ஒரு ரூடாக ரோஸ்டாக பயங்கரமாக வச்சு செய்வார் அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன். ஆனால் என்ன ரீசன் தெரில, ஸ்லோவாக போயிட்டாரு. மேபி ஃபஸ்ட்டு வீக் அப்படிங்கிறதுனால ஸ்லோவாக போயிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் ஆனால் இவங்க எல்லாத்துக்குமே அவர் ஒரு மிரட்டலாக அவரோட ஸ்டைலில் வேற லெவலில் பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்த்தேன். அப்படி ஒரு விஷயம் நடக்காத போனது எனக்கும் ஒரு விரக்தி தான், உங்களுக்கும் விரக்தியாக இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேபி இந்த நாளைக்கு சண்டே எபிசோட்ல வந்து வேற லெவலில் ரோஸ்ட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்குதுன்னு நம்புறேன். அப்படி நடந்துட்டா சந்தோஷம். ஏன்னா வீக்கெண்ட் விஜேஎஸ் வருவார், வேற லெவலில் செஞ்சிருவாரு. என்ன தப்பு பண்ணாலையும் நம்ம கேமரா கிட்ட போயிட்டு மறைச்சு பேக்ல எது பேசினாலையும் திரும்ப நம்ம வீக்கெண்ட்ல ரொம்ப அவமானப்பட வேண்டியது வரும். நம்ம உண்மையாக தான் இருக்கணும், நம்ம தப்பா எதுவும் நடந்துக்க கூடாதுன்னு ஒவ்வொருத்தரோட மனநிலையிலும் பதிவாகணும். அதுக்கு விஜேஎஸ் வீக்கெண்ட் பிக் பாஸோட டீம் வேற லெவல்ல வச்சு செய்வாங்கிற பயம் உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் எல்லாமே இருக்கணும். தயவு செஞ்சு அப்படி ஒன்று இனி வர வர கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா போன எபிசோட்லாம் அந்த அளவுக்கு தான் இருந்தது. டீமுக்கு தெரியும் இந்த ஷோவை எப்படி கொண்டுட்டு போகணும். கம்பல்சரி உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் ரொம்ப ரூடாக நடந்தாவோ மிஸ்பிஹேவ் பண்ணாவோ எது பண்ணாலையும் கம்பல்சரி விஜேஎஸ் கிட்டையும் பிபி டீம் கிட்ட இருந்தும் தப்பிக்கவே முடியாதுன்னு இன்னைக்கு வரைக்கும் மக்கள்கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். சண்டே எபிசோட்ல பார்க்கலாம். இன்னைக்கான வீடியோ இப்படிதான் இருந்தது. பாய் உறவுகளை. வீடியோவை முடிச்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. நாளை சண்டே எபிசோடோட மீட் பண்ணலாம்.